ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது வந்து ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் நம்ம வீட்டில் இருக்கோம். அந்த ஒரு நாளும் வீடு வாசலை ஒதுங்க வைக்கிறது, அடுப்படியில் வந்து மளிகை ஜாமான் சீட்டு செல்ஃப்ல எல்லாம் வந்து பேப்பர் போட்டு அடுக்கிறது, துணி துவைக்கிறது, அப்புறம் வீடெல்லாம் தொடச்சி விட்றது, துணி மடிக்கிறது, அப்புறம் பீரோவில் துணி கரெக்டாக இல்லைன்னா அந்த துணியெல்லாம் சேர்த்து மடித்து வைக்கிறது. பெண்களுக்கு ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் வேலை தான், ஹவுஸ் ஒய்ஃபு வேலைக்கு வெளியில் போயிட்டு வந்தாலும் வேலை தான். வேலை இல்லாமல் எந்த வேலையும் இல்லைங்க. எவ்வளோ வேலை நம்ம பார்க்குறோம். ஆனால் இந்த கணவன்மார்கள்லாம் என்ன சொல்கிறாங்க, நீ என்ன வேலை பார்க்குற, இந்த வேலை ஒரு வேலையா அப்படின்றாங்க. ஆனால் ஒரு வெங்காயம் உரித்து கொடுக்க சொல்லுங்கள், இத்துணூண்டு வெங்காயம் அவங்களால உரிக்க முடியாது. நம்ம வேலைகளை ஒரு சின்னது கூட அவங்களால செய்ய முடியாது. ஆனால் வாய் பார்த்திங்கன்னா நான் வாரேன், அவங்களுக்கு சூப்பு வச்சு கொடுக்கணுமா. இப்போ இந்த வேலையை முடிச்சுட்டு இனி வந்து மட்டன் எடுத்து கொடுத்துருக்காங்க, அதுக்கு வந்து சூப்பு வைக்கணும், சூப்பு வச்சு கொடுக்கணும். ஆனால் ஒரு வேலை கூட செய்ய மாட்டாங்க. எதோட நிப்பாட்டினேன், ஒரு வேலை கூட செய்ய மாட்டாங்க. அப்படி வேலை ஏதாவது செய்ய சொன்னோம்னாக்கும் வாய் இது வரைக்கும் நீளும் அவங்களுக்கு, அவ்வளோ பேச்சு பேசுவாங்க. பொம்பளைங்க வேலையை 5 நிமிஷம் கூட அவங்களால செய்ய முடியாது. ஆனால் பெண்கள் நம்ம அப்படி கிடையாது, எல்லா வேலையுமே நம்ம செய்கிறோம் இல்லையா? நம்ம அவங்கள மாதிரி அலட்டிக்கிறோமா? இல்லை. ஆனால் அவங்க நான் இம்புட்டு நான் காலைல போயிட்டு நைட்டு வரேன், நான் எவ்வளோ டயர்டாக வரேன், எவ்வளோ வேலை செய்கிறேன் அப்படின்றாங்க. என்ன பண்ணுறது, இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. ஒரு பெண் வந்து வாழ்கிறதுக்கு இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. பிரச்சனையே பிரச்சனையாக எடுத்தால் தான் பிரச்சனை இல்லைங்களா? அதை ஈஸியாக எடுத்துட்டா ஈஸி தான். நம்ம ஈஸியாக எடுத்துக்கணும்னு நம்ம நினச்சாலும் நம்ம உடல் ஒத்துழைக்க மாட்டேங்குது. ஒரு நேரம் நம்ம சிரிச்சுக்கிட்டே இருந்தாலும் ஒரு நேரம் கோபம் வருது. என்ன பண்ணுறது, கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு தான் வேலையில் பார்க்கணும். துணியை மடித்து வச்சுட்டு அடுத்து சமைக்கிறதுக்கு போகணும். ஏகப்பட்ட வேலைகள் இருக்குது.
கொஞ்ச நேரமாவது ரெஸ்ட் எடுக்கணும். ஆனால் நம்மளால் ரெஸ்ட் எடுக்க முடியலை. கொஞ்ச நேரம் சரி தூங்கிட்டு வேலை செய்யலான்னு பார்த்தா நம்ம கண்ணில் வந்து அந்த வேலைகள் தான் வந்து நிற்கிதா, தூக்கமும் வரமாட்டேங்குது. என்னடா இன்னைக்கு சண்டே எதுவுமே அக்கா புலம்பிக்கிட்டு இருக்காங்களேன்னு நினைக்காதீங்க. ஒவ்வொரு சண்டே இப்படி தான் என்னோடய சண்டே போய்கிட்டு இருக்கு. சண்டை சண்டையாகவும் வருது, சண்டையாகவும் போய்கிட்டு இருக்கு. என்ன பண்ணுறது? இந்த மாதிரி யார் யார் வீட்டிலலாம் நடக்குதுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் இந்த ஜென்ஸு ஆக மொத்தம் நமக்கு என்ன புலம்புனாலும் என்ன நம்ம கவலைப்பட்டாலும் ஹெல்ப்புங்கிறது பண்ண மாட்டாங்க. சரிங்களா? அதுக்கு தான் உன்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கேன், அந்த வேலையெல்லாம் நீ தான் செய்யணும் அப்படின்னு பிரித்து பேசுவாங்க. ஆனால் மற்றதில் எல்லாத்துலேயும் அது மாதிரி பிரித்து பேசலாமே, நான் தான் செய்யணும், நான் தான் வாங்கி தரணும் அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. இதுக்கு மட்டும் கூட்டு சேர்ந்துக்கணும். ஒருத்தருக்கு செய்முறைசை செய்கிறதா இருந்தாலும் சரி, ஒருத்தர் ஃபங்க்ஷனில் போய் நம்ம கலந்துக்கிறதா இருந்தாலும் சரி, கூட்டு சேர்ந்துக்கணும். மற்றபடி நம்மளுடைய வேலைக்கு அந்த வேலைக்கு நீ தான் செய்யணும், நீ மட்டும்தான் பார்க்கணுன்னு விலகிக்குவாங்க. இதுதான் ஜென்ஸு. இந்த மாதிரி நம்ம பொறுமையாக போகிறது தான் நம்ம பெண்கள். சரிங்களா? இது வந்து கவலைப்பட்டு சொல்லலை, இப்படியெல்லாம் ஒரு இல்லத்தரசியாக இருந்தால் அதான் சொல்லுவாங்க, கலெக்டராகவே இருந்தாலும் வீட்டில் டீ காஃபி ஆற்றி தான் ஆகணும், பெண்கள் பெண்கள் வேலையை செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு எங்கள் வீட்டுக்காரர் ஒரு பழமொழி சொல்லுவார். என்னதான் வேலையை பார்த்தாலும் என்னதான் கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருந்தாலும் மனைவி செய்கிற வேலையை மனைவி வீட்டில் செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மை தானேங்க. அப்படி தான் சொல்லுவார். கொஞ்சம் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் என்னுடைய கணவர் அப்படி தான் ஒரு பழமொழி சொல்லுவார். அதனால நான் அவர்கிட்ட ஹெல்ப் கேட்க மாட்டேன்.
ஆனால் காலையில் ஒரு பெரிய ஹெல்ப் பண்ணுவார். 5 மணிக்கு எழுந்திரிச்சு எல்லா லைட்டையும் போட்டு விட்ருவார். அப்புறம் டீ போட்டு வச்சுருவார். அந்த ஒரு ஹெல்ப் பண்ணுவார். ஏன்னா அப்போ தான் நான் சீக்கிரம் எழுந்திரிப்பேன். அதனால் அந்த ஹெல்ப்பு கூட சிலர் வீட்டில் நடக்குதா நடக்கலையான்னு தெரியல. இந்த ஒரு ஹெல்ப்பு என்னுடைய ஹஸ்பண்ட் எனக்கு செய்வாருங்க. அது நான் வந்து ஒத்துக்கிறேன். சரியா? மற்ற எந்த வேலையும் செய்ய மாட்டார். கேட்டால் அதெல்லாம் ஒரு பெண்கள் வேலை, நாங்கள் செய்ய மாட்டோம் அப்படிம்பார். சரி, எல்லோரும் கொஞ்சம் பெண்கள் தான் பார்க்கணும், மனைவி தான் பார்க்கணும்னு நினைக்கக்கூடாது. மனைவிக்கும் கை கால் வலி வரும், உடம்பு வலி வரும், காய்ச்சல் வரும். எல்லாத்துலேயும் கொஞ்சம் நமக்கு ஹெல்ப் பண்ணணும். ஏன்னா நம்மளை பார்த்து தான் நம்ம பிள்ளைங்க வளரும். இப்போ என்னுடைய கணவன் எனக்கு ஹெல்ப் பண்ணால் என்னுடைய பையன் அவனுடைய மனைவிக்கு ஹெல்ப் பண்ணுவான். இப்போ என் கணவன் இப்படியே இருந்தார் அப்படின்னா என் பையனும் இப்படியே தான் இருப்பான். வர்ற மருமகளுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டான். அதனால் கொஞ்சம் கொஞ்சம் இப்போ டீ போட கற்றுக்கிட்டார். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இது சோகமாக சொல்லலை, எங்கள் வீட்டில் அன்றாடம் நடக்கிற விஷயத்த உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய்.